லாயக்கில்லாத ஒரு தலைவர் என்பதை தன்னுடைய பேச்சிலே நிரூபித்திருக்கிறார். ஒரு தரம் தாழ்ந்த அரசியலை, எப்படி திமுகவிலே உதயநிதி ஒரு தரம் தாழ்ந்த அரசியலை, வயதிற்கு மரியாதை கொடுக்காமல் பதவிக்கு மரியாதை கொடுக்காமல் இன்னைக்கு சனாதனத்தை பத்தி பேசுறது, ஒரு நாட்டினுடைய பிரதமர் இருபத்தி ஒன்பது பைசான்னு பேசுறது, இப்படி தரம் குறைந்த அரசியலை முன்னெடுத்தால் அதே வழியிலே இன்னைக்கு அண்ணாமலை ஒரு தரம் தாழ்ந்த அரசியலை கையில் எடுத்திருக்கிறார். எச்சரிக்கையாக சொல்றேன், அதிமுக காரன் எழுந்து வெகுண்டெழுந்தா நீங்க தாங்க மாட்டீங்க, தமிழ்நாட்டை விட்டு ஓட ஓட விரட்டி விடுவோம் என்பதை இந்த நேரத்தில் என்ன சொல்றேன். அவர் சொல்றார், ஆனா edapadiyar அவர்கள் வாரணாசியில மோடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டி போடும்போது அவங்க கூப்பிட்டாங்க வேட்புமனு தாக்கல் செய்யறது. அதற்கு வந்து அந்த edapadiyar அவர்கள் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால இவருக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துருச்சான். நான் கேட்கிறேன் அண்ணாமலை அவர்களே, நீங்க எப்ப பிஜேபியில சேர்ந்தீங்க? நீ எப்ப பிஜேபியில உறுப்பினர் அடையாளத்தை வாங்கின? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீ பிஜேபியில எல்லா ஐபிஎஸ் அதிகாரியா இருந்த. அப்ப நீ பிஜேபிக்கு வெஞ்சாமரம் வீசிட்டு இருந்தியா? நீ எப்ப சேர்ந்த? நான் சொல்றேன், ஆகஸ்ட் இருபத்தஞ்சு இதே மாசம் ரெண்டாயிரத்தி இருபதுல தான் நீ கட்சிக்குள்ளே சேர்ற. வாரணாசியில வேட்புமனு தாக்கல் edapadiyar வரலங்கிற பிரச்சனை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்தது. உனக்கு எப்படி தெரியும்? கட்சிக்கே வராத உனக்கு எப்படி தெரியும்? edapadiyar ஒரு பொய்யை சொன்னார் என்று அவர் வரமாட்டோம் தோத்து போயிடுவார் மோடின்னு சொன்னார், நீ சொல்றியே, உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா? அப்ப ஒரு ஒரு அடிப்படை அறிவில்லாதவர்கள் பேசுவதை போல இன்றைக்கு அண்ணாமலை பேசுறார். சரி, ஓகே, உனக்கு சொன்னோன்னா கோபம் ஒத்துட்டு வந்துருச்சு, ஆனா edapadiyar அவர்கள் வரமாட்டோம்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன இதுக்கு நீ இருபத்தி ஒண்ணுல திருப்பி கூட்டணிக்கு வந்தீங்க? நீ சரியான ஆம்பளை வந்துட்டு போறாங்க, உள்ளாட்சியில கூட்டணி வச்சுக்கலாம் வாங்கன்னு சொல்லி உள்ளாட்சி தேர்தலுக்கு நீ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாளிகைக்கு வந்தீங்களா இல்லையா? அன்னைக்கு edapadiyar உங்களோட வச்சா சரியா வராது போயிட்டு வாங்கன்னு கும்பிட்டு வெளியே நினைச்சார்ல, அப்ப கூட உனக்கு ரோசம் வரல. அதுக்கப்புறம் தானே திருப்பி வந்து நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட்டணி வச்சீங்க. அப்ப எல்லாம் உனக்கு தெரியலையா edapadiyar வந்து மோடி அவர்களை உதாசீனப்படுத்திட்டாரு? நான் கேட்கிறேன், ஒரு பாரதத்தினுடைய பிரதமர், அவர் அடுத்த முறை பிரதமராவதற்காக வாரணாசியில போட்டியிடுகிறார். கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களை என்ன செய்யணும்? நீங்க முறையா அழைச்சு ஒரு டெல்லியில ஒரு பார்ட்டி ஒரு டீ பார்ட்டி வச்சு, ஐயா நான் மீண்டும் நிக்கிறேன், உங்களுடைய ஆதரவு எல்லாம் வேண்டும்னு நீங்க கூப்பிடணும். வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு இந்தியாவில் இருக்கிற அத்தனை கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், குறிப்பாக முதலமைச்சராக இருக்கிற யாராவது அங்க வந்து நிக்க சொல்லுவாங்களா? ஒருத்தர் வேட்புமனு தாக்கல் பண்ண போற அஞ்சு பேர் தான் உள்ள போக முடியும். தமிழ்நாட்டை இன்றைக்கு எட்டு கோடி தமிழ் மக்களுடைய தலைவராக இருக்கிற ஒரு முதலமைச்சர் வந்து அங்க ரோட்ல நிப்பாரா? இதுல திமுக நினைச்சுக்கிட்டியா? பதவிக்காக போய் காங்கிரஸ் கால விழுந்த மாதிரி இது அண்ணா திமுக, என்றைக்கும் எவருக்கும் அடிபணியாத இயக்கம் அண்ணா திமுக. இதை நாங்க சொன்னா நீ நம்ப மாட்டேன். மகராசி இன்னைக்கு அண்ணாமலை ஒரு நல்ல வேலை பண்ணிட்டாரு. edapadiyar எவருக்கும் அஞ்சாத சிங்கம், பிஜேபிக்கு என்றைக்கும் அடிபணிந்ததில்லை, அடிமை இல்லை, யாருக்கும் பயப்படாதவர் என்பதை இன்றைக்கு அண்ணாமலை வாயிலே ஒத்துக்கிட்டார். ஏன்னா ஏற்கனவே ops ஒரு தடவை சொன்னார், நான் ரொம்ப சொன்னேன் எடப்பாடியார்ட்ட, அமித்ஷா வந்து கெஞ்சி கெதறி பார்த்தாரு, ஐம்பது சீட்டு கொடுங்க நான் எல்லாரும் கொடுத்துறேன்னு சொல்லி. edapadiyar கேட்கவே இல்லை, அமித்ஷாவை கோவிச்சுட்டு எந்திரிச்சு போயிட்டாரு. அப்போ ஒரு தடவை நம்ம நிமிர்ந்து நின்று இருக்கோமா?
புரட்சி தலைவர், நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா அவர்களையும் பேரறிஞர் அண்ணா அவர்களையும் பேசுனதுக்காக கூட்டணியை முறிச்சிட்டு வந்தோமா? அப்போ ஒருத்தர் நம்முடைய ஆளுமை நிரூபிச்சிருக்கோமா? இன்னைக்கு திருச்சி சிவா இருக்கார், அவருடைய பையன் சூர்யா சொல்றார், கடந்த தேர்தலில், இப்ப முடிஞ்ச சட்டமன்ற தேர்தலிலே எடப்பாடியாருடைய வருகைக்காக மோடி காத்திருந்தார், எடப்பாடியாரிடத்திலிருந்து போன் வராதா என்று மோடி காத்திருந்தார் என்று பிஜேபியினுடைய திருச்சி சிவா மகன் சூர்யா அவர்கள் இன்னைக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். அப்ப மோடியையும் காக்க வச்ச தலைவர் தான் edapadiyar. எந்த சூழ்நிலையிலும் அதிமுக அடிபணியவில்லை, அடிமையாக இல்லை என்ற உண்மையை திருச்சி சூர்யா ops தொடர்ந்து இன்றைக்கு பிஜேபியினுடைய தலைவர் வாக்குமூலமாக இன்றைக்கு கொடுத்திருக்கிறார். அதுதான் ஒரு ஆளுமை மிக்க தலைவனுக்கு அழகு. அவர்தான் அண்ணன் edapadiyar என்பதை இன்றைக்கு நாம் புரிந்து கொள்வதற்கு நேற்றைய பேச்சு ஒரு வாய்ப்பாக வந்திருக்கு. அன்புக்குரிய பெரியவர்களே, நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். நான் கண்ணடிக்கா கண்ணடிக்கா நீ சொன்ன வீடியோ எல்லாம் இங்கதான்ப்பா இருக்குது. இன்னைக்கு நீ தற்கொலை என்று சொல்லுகிற அதே எடப்பாடி palanisamy அவர்கள் தான் அரவக்குறிச்சியிலே உனக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு வந்தப்ப கையை கட்டி நீ பின்னாடி நின்றுட்டு இருந்த. மோடி பேரை அரவக்குறிச்சியில அழித்தது அண்ணாமலை. மோடி பேர் போட்டா பள்ளப்பட்டியில உள்ள விட மாட்டான்னு சொல்லி மோடி பேரை நீ சுவர் விளம்பரத்தை அழித்தது அண்ணாமலை. நீ பேசுறியா இன்னைக்கு? நீங்கள் அன்புக்குரிய பிஜேபியினுடைய தொண்டர்கள், இளைஞர்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அண்ணாமலை என்பவர் ஒரு சுய விளம்பரத்திற்காக அரசியலில் இருக்கிறவர். இன்னும் ஐந்தாண்டு காலத்திலே அண்ணாமலை ஆட்டுக்குட்டி மேய்க்க நிச்சயமாக சென்று விடுவார். அப்போது பிஜேபி நிர்கதியாக இந்த tamilnadu டிலே நிற்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே. இது சத்தியம். அதனால வார்த்தை அளந்து பேச வேண்டும். இன்னைக்கு அந்த edapadiyar கண்ணு காமிச்சார்னா போதும் தம்பி, நான்காவது இடம் அல்ல அதிமுகவுக்கு, பிஜேபிக்கு tamilnadu டிலே இடம் கிடைக்காது. ஞாபகம் வச்சுக்க. இதுதான் இறுதி எச்சரிக்கை. ஆயிரம் கருத்து மோதல்களுக்கு நாங்கள் தயார், மரியாதையான கருத்து தாக்குதலுக்கும் நாங்கள் தயார். தனிநபர் தாக்குதல், ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகள் வறுமை என்று சொன்னார். உன் வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றுகிற முதல் அணி அதிமுகவுடைய இளைஞர் இளம்பெண்கள் பாசறையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் உறுதியிட்டு சொல்லிக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.